வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான அளவு உப்பு, சூடு லைட்டாக சூடு பண்ணி எடுத்திருக்க ஆயில் ரெண்டு ஸ்பூனு. இப்போ ஆயில் உப்பு மாவு மூணு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் சுடு தண்ணி சூடு பண்ணி எடுத்துருக்கு, நல்லா வெது வெதுப்பான சூடாக அந்த தண்ணி ஊற்றி பிசையலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையலாம். நல்லா சாஃப்டாக நல்லா இந்த மாதிரி மெது மெதுன்னு வர்ற அளவுக்கு நம்ம தொட்டு பார்த்தாலே மெதுவாக தெரியும், அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சாதான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்தாச்சு, நல்லா மெது மெதுன்னு இருக்குது. இதை இப்படியே வச்சா காஞ்சிரும், அதனால் ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா மாவு காயாமல் இருக்கும். கவரில் போட்டு வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து சப்பாத்தி போட்டோம்னா நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி மாவில் நல்லா கல பிரட்டி.